வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நேசம் பதினாறு. பரபரப்பான நகரத்தின் மையத்தில் அமைந்திருந்த அந்த பிரம்மாண்டமான வில்லா செல்வச் செழிப்பின் உபயத்தில் நல்ல பராமரிப்பில் இருந்தது. பெரிய பெரிய கண்ணாடிகளாலும் வெள்ளை வண்ண வெளிப்பூச்சுடனும் நேர்த்தியாக வெட்டப்பட்ட புல்வெளிகளுடனும் கடல் நீல வண்ணத்தில் அமைக்கப்பட்டிருந்த ஸ்விம்மிங் பூலுடனும் அந்த வில்லா அமைந்திருந்தது. வாகனத்தை அந்த வில்லாவின் கேட்டினுள் செலுத்தவும் மீனாட்சியின் கண்கள் விரிவடைந்தன. மெல்ல வீராபுரம் குனிந்து, சீனியர், நாம எங்க வந்திருக்கோம் என்றாள் பதட்டத்துடன். வாகனத்தை அந்த வீட்டின் போர்டிகோவில் நிறுத்தியவன் உடனடியாக பதிலளிக்கவில்லை. அவளுக்கு மெல்லிய குறும்பு புன்னகையை பரிசளித்தவன், இதென்னடா பூத் பங்களான்னு பயப்படாத, உன்னை யாரும் இங்க கடத்திட்டெல்லாம் வரல, உள்ள வா, நீ ஒரு முக்கியமான ஆளை சந்திக்கணும் என்று சாதாரணமாக கூறியபடியே முன்னால் நடந்து சென்றான் வீரா. மீனாட்சி சில நொடி தயங்கினாள். பின் வீராவின் கூர்மையான பார்வையில் அவனை பின்தொடர்ந்து சென்றாள். வீட்டின் உள்ளே மல்லிகை மற்றும் சந்தன மரத்தின் ஏர் ஃப்ரெஷ்னரின் வாசனை நிரம்பியிருந்தது. அலங்கரிக்கப்பட்ட சரவிளக்குகள் கூரையிலிருந்து தொங்கிக் கொண்டிருக்க, நுணுக்கமாக செதுக்கப்பட்ட சோஃபாக்கள், கதவுகள் என்று அந்த இடம் பார்ப்பதற்கே எளிமையான அழகாக இருந்தது. முன்னே சென்ற வீரா, அம்மா அம்மா என்றபடியே உள்ளே நுழைந்தான். அவனது குரல் அந்த விசாலமான அறையில் சற்று எதிரொலித்தது. நேர்த்தியான புடவை அணிந்து கிச்சனில் இருந்து வெளியே வந்த வசுந்தரா, வீரா கண்ணா, இப்பதானே கிளம்பி போன, அதுக்குள்ள வந்துட்டியா என்றவர் கண்கள் மகனை விடுத்து அவனுக்கு பின்னே நின்றிருந்த மீனாட்சியை கண்டு கொண்டது. மகனை ஓரம் தள்ளிவிட்டு மீனாட்சியின் அருகில் வந்தவர் மீனாட்சியின் நாடி பற்றி தன்னை நோக்கி திருப்பியபடி, டேய் வீரா, யாருடா அந்த பொண்ணு, இவ்வளவு அழகா இருக்கா, நம்ம தமிழ் பொண்ணா என்ன என்றவர், யாரம்மா நீ, உன் பேர் என்ன என்றார் மீனாட்சியிடம். என் என் பேரு மீனாட்சி என்றாள் காற்றுக்கும் வலிக்காமல். மீனாட்சி நல்ல பேருமா, உனக்கு ஏத்த பேருதான். யாரு நீ, வீரா கூட எதுக்கு வந்திருக்க? யாருடா வீரா இது என்றார் வசுந்தரா. மீனாட்சி யார் என்று அறியும் ஆவலில் அவள் முகத்திலிருந்து கண்களை எடுக்க முடியாமல். அவள் என்ன கூறப்போகிறாள் என்ற பதில் தெரிய வீராவின் பார்வை மீனாட்சியின் மீது தேவைக்கும் மேலாக ஒரு கணம் நீடித்தது. இன்னும் அவர்களுக்குள் எதுவும் பகிரப்படாத சூழலில் வீராவின் இந்த எதிர்பார்ப்பு அபத்தம் என்றாலும் அவன் எதிர்பார்ப்பை அவள் கண்களில் தேடினான் வீரா.
வீராவின் பார்வையை கண்டு கொண்ட வசுந்தரா, டேய், அந்த சூவிங்கம்ம முதல்ல வெளியே துப்பிட்டு வா, என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டான் என்று சலித்தபடி கட்டளையிட்டார். தாயின் கண்டிப்பில் அருகில் இருந்த குப்பை தொட்டியில் வேகமாக சுவிங்கம்மை துப்பியவன் மீனாட்சியை பார்த்தான். தன் முன்னே நின்றிருந்த வசுந்தராவின் கால்களை குனிந்து தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிய மீனாட்சி, ஆன்ட்டி, நான் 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 என்று அவளுடைய குரல் தடுமாறியது. வசுந்தராவின் கண்கள் அங்கே கண்களில் எதிர்பார்ப்போடு நின்ற வீராவையும் கண்டு கொண்டது. தாய்க்கு தெரியாதா, இத்தனை நாள் பெண்கள் பேச்சையே எடுக்காதவன் இன்று வீட்டிற்கே ஒரு பெண்ணை அழைத்து வந்திருக்கிறான் என்றால் சந்தேகிக்க வேண்டிய விஷயம்தானே. மீனாட்சி திணற, அவ என் ஜூனியர்மா என்றான் வீரா வேகமாக. வசுந்தராவின் கண்கள் மீனாட்சியை பார்த்து, ஓ, உன்னோட ஜூனியரா என்றது. ஆன்ட்டி, ப்ராஜெக்ட் சம்பந்தமா ஒரு ஹெல்ப்புக்காக இங்க வந்திருக்கேன் என்றாள் மீனாட்சி. அப்படியா, சரிம்மா, வா, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டியா என்றபடி மீனாட்சியின் தோளில் கை வைத்து சமையல் கட்டினுள் அழைத்துச் சென்ற தாயை பார்த்து, அம்மா, நாங்க கிளம்பணும், வேலை இருக்கு என்ற வீராவின் கூற்றை கண்டு கொள்ளாத வசுந்தரா திரும்பி பார்க்க முயன்ற மீனாட்சியை நாடியை பிடித்து தடுத்து, நீ கண்டுக்காதம்மா, அவ அப்படியே அவங்க அப்பா மாதிரி, வேலைன்னு வந்துட்டா தையா தக்கான்னு குதிப்பான், நீ வா. ஆமா, இப்போ எங்க தங்கி இருக்க? உன் சொந்த ஊர் என்ன? உன் அம்மா அப்பா என்ன செய்யறாங்க? கூட பிறந்தவங்க எத்தனை பேரு என்று பேசியபடியே மீனாட்சியை கையை பிடித்து சமையல் கட்டினுள் அழைத்துச் சென்றார் வசுந்தரா. மீனாட்சியும் வசுந்தராவின் கேள்விக்கு இலகுவாக விடையளித்தபடி அவருடன் சென்றாள். வீராவுக்கோ தன் தாயுடன் இலகுவாக பேசிக்கொண்டு செல்லும் மீனாட்சியை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. கண்கள்தான் இப்போதெல்லாம் அவள் அருகில் அவளிடம் ஒட்டிக்கொண்டு விலக மறுக்கிறதே. உள்ளே சென்று ஒரு மணி நேரம் கழித்து தலையில் வசுந்தரா சூடிய மல்லிகை பூவுடன் வெளியே வந்தாள் மீனாட்சி. வீராவின் கண்கள் தன் தேவதை பெண்ணை விட்டு அகல மறுத்தது. மல்லிகை மணம் வேறு அவன் மனதை உணர்ச்சிக்குள்ளாக்கியது. எப்படியோ வசுந்தராவிடமிருந்து மீனாட்சியை பிரித்து கூட்டி வந்தான் வீரா. சீனியர், உங்க அம்மா ரொம்ப நல்லா பேசுறாங்க என்ற மீனாட்சிக்கு ம் என்று மட்டும் பதிலளித்தவன் மீனாட்சியை அழைத்து கொண்டு பைக்கை வீட்டிலேயே நிறுத்திவிட்டு அவன் கருப்பு வண்ண ரோல்ஸ் ராய்ஸ் கார் அருகே சென்றான். மீனாட்சியின் கண்கள் வியப்பில் விரிந்தன. இதுலையா போறோம் சீனியர் என்றவளை, ம், நீதான் என் கூட பைக்ல வர சிரமப்படுறியே என்றபடி கார் கதவை திறந்து அமர வைத்தவன் அவனும் வந்து அமர்ந்தான்.
சீட் பெல்ட் போடு மீனாட்சி என்றான் வாகனத்தை உயிர்ப்பித்தபடியே. ஆம், சீட் பெல்ட் என்றவள் அதன் இருப்பிடம் தேட சட்டென்று அவள் புறம் திரும்பியவன் மீனாட்சியின் இடுப்பை சுற்றி கையை கொண்டு சென்று சீட் பெல்ட்டை எடுக்க வீராவின் கை மெலிதாக அவள் மெல்லிடையை தீண்டியது. மீனாட்சி சற்றே நெளிந்தாள். வீராவின் பெர்ஃப்யூம் நறுமணம் மீனாட்சியின் நாசியை தீண்டியது. பதட்டத்தில் கண்களை அகல விரித்து தன் இருக்கையோடு மேலும் ஒன்றினாள் மீனாட்சி. ஆனால் மீனாட்சி போல் வீரா எதையும் வெளிப்படையாக காண்பிக்கவில்லை. அவள் பதட்டம் கண்டு மெல்லிய சிரிப்பை மட்டும் வெளிப்படுத்தினான் வீரா. அவள் முகத்தின் அருகே தன் முகத்தை வைத்திருந்தவன் பொறுமையாக, மிக பொறுமையாகவே சீட் பெல்ட்டை அணிய முற்பட்டான். அவள் மெல்லிய மூச்சுக்காற்று மல்லிகை மணத்துடன் அவன் முகத்தில் பூந்தென்றலென வீசியது. மீனாட்சியின் கன்னங்கள் மெலிதாக செம்மை நிறம் கொண்டது. இதற்கு மேல் அவளை உணர்ச்சிக்குள்ளாக்காமல் வீரா சீட் பெல்ட்டை அணிவித்துவிட்டு அவள் முகம் பார்த்தபடி மெல்ல விலகினான். வாகனம் அமைதியாக சென்று கொண்டிருக்க அதில் ஒலித்த பாடல், மீனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் முந்தன் ஞாபகமே என்ற பாடல் ஒளிபரப்பாக வீராவின் முகம் குறும்பாக மீனாட்சியை பார்த்து சிரித்தது. மீனாட்சியோ ஜன்னலுக்கு வெளியே முகத்தை திருப்பிக் கொண்டாள். வாகனம் ஒரு மென்பொருள் நிறுவனத்தினுள் வழுக்கிக் கொண்டு சென்றது. வீராவின் வாகனத்தை கண்டவுடன் காவலாளி சல்யூட் அடித்து கேட்டை திறந்து விட்டான். காரை நிறுத்திவிட்டு மீனாட்சியை அழைத்து கொண்டு உள்ளே சென்றான் வீரா. விசைப்பலகையின் சப்தம், உரையாடலின் மெல்லிய ஒலி, ஊழியர்கள் அங்குமிங்கும் நகர்வதும் வீராவை கண்டு வணக்கம் வைப்பதுமாக அந்த லாபி சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. சீனியர், உங்களுக்கு இவங்களை முன்னமே தெரியுமா என்றாள் அப்பாவியாக கண்களை விரித்து. வீரா மெதுவாக புன்னகைத்து அவளை பின்தொடர சைகை காட்டினான். வா, சீக்கிரம் புரிஞ்சுப்ப என்றபடி லிப்ட் கதவை திறந்து லிப்டினுள் கை காட்டினான். லிப்டினுள் சென்ற மீனாட்சியின் கண்கள் சுற்றிலும் பார்த்தது. வீரா மீனாட்சியின் முகத்தை மட்டும்தான் பார்த்து கொண்டிருந்தான். லிப்ட் கதவுகள் ஒரு விசாலமான கதவுகள் பொருத்தப்பட்ட அலுவலகத்திற்கு முன் திறக்கப்பட்டன. அதனுள் கம்பீரமான மேஜையின் பின்னால் கூர்மையான கண்கள் கொண்ட மனிதர் அமர்ந்திருந்தார். அவரது சால்ட் அண்ட் பெப்பர் தலைமுடி அவருடைய அதிகாரம் மற்றும் அனுபவத்தை எடுத்துக்காட்டியது. அறைக்குள் சென்றதும் அப்பா என்று அழைத்தபடி வீரா முன்னே நடந்து சென்றான். மீனாட்சிக்கு இதயம் வேகமாக துடித்தது. இவர் வீராவின் தந்தையா என்று நினைத்தவள் அவருக்கு முன்னே இந்த இருந்த பெயர் பலகையை பார்த்தாள். அதில் மகாதேவன் சேர்மேன் என்ற பெயர் பலகையை பார்த்தவளுக்கு பதட்டம் மேலும் கூடியது.
ஃபைலில் கடுமையாக இருந்த மகாதேவன் கண்கள் தன் மகனை கண்டதும் அன்பான புன்னகையாக உருமாறியது. வா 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 வீரா என்றவர் வீராவின் அருகில் இருந்த மீனாட்சியை பார்த்து, who is this young lady என்றார் உற்சாகமாக. ஷீஸ் my junior அப்பா, அவளோட ப்ராஜெக்ட் சம்பந்தமா ஹெல்ப் கேட்டா, அதான் கூட்டி வந்தேன் என்று வீரா சாதாரணமாக பதிலளித்தான். மகாதேவனின் பார்வை மீனாட்சியை நோக்கி நகர்ந்தது. அவருடைய புன்னகை வளர்ந்தது. ஆ, வெல்கம்மா, don't be nervous, sit sit என்றார் குரலில் அதே உற்சாகத்தோடு. மீனாட்சி சேலையின் விளிம்பை பிடித்து மெல்ல தயங்கியவாறு இருக்கையில் அமர்ந்தாள். தந்தை மகனுக்கு இருந்த முக ஒற்றுமையை அவளால் கவனிக்காமல் இருக்க முடியவில்லை. மகாதேவன் தனது மகனைப் போலவே அதே வசீகரத்தை கொண்டிருந்தார். ஆனால் அனுபவம் மற்றும் அதிகாரத்தின் கூடுதல் எடையுடன். சோ you are staying என்ற மகாதேவன் லேசான உரையாடலில் அவளை ஈடுபடுத்தத் தொடங்கினார். அவர் அவளுடைய பொழுதுபோக்கு, அவளுடைய ஆர்வங்கள் மற்றும் அவளுடைய குறிக்கோள்கள் பற்றி கேட்டார். கவனமாக கேட்டார். மீனாட்சியும் அவர் கேள்விக்கு பொறுமையாக அளவாக பதிலளித்தாள். ஆனால் அவர்களின் உரையாடல் திடீரென்று திடீரென்று ஒலித்த அலைபேசி அழைப்பின் மூலம் தடைப்பட்டது. மகாதேவன் அதற்கு சாரிமா, ஒரு நிமிஷம் என்று மீனாட்சியிடம் மன்னிப்பு கூறிவிட்டு பதிலளித்தார். அவரது பேச்சு டெட்லைன் மற்றும் மீட்டிங் பற்றி இருந்தது. அலைபேசியை வைத்தவுடன் அவரது செயலாளர் ஒரு அவசர குழு கூட்டத்தை நினைவூட்டுவதற்காக உள்ளே நுழைந்தார். பாருமா, நான் எவ்வளோ பிஸியா இருக்கேன்னு, இப்படித்தான் இருக்கும் என்னோட டெய்லி லைஃப் என்ற மகாதேவன் ஒரு கசப்பான புன்னகையுடன் மீனாட்சியிடம் திரும்பினார். தனது நாற்காலியில் சாய்ந்து சிறிது நேரம் வீராவை பார்த்தவர், எனக்கும் வயசாயிடுச்சுமா, நானும் இதெல்லாம் விட்டுட்டு என் மனைவி கூட நேரம் செலவழிக்கலான்னு பார்த்தா இவன் அதுக்கு விட மாட்டேங்கிறான். இவனை சீக்கிரமா இங்க வாடான்னு சொன்னா ஹையர் ஸ்டடீஸ் படிக்க போறேன்னு சொல்றான் என்று சலித்து கொண்டார் மகாதேவன். மீனாட்சியின் பார்வை சுவருக்கு எதிராக சாதாரணமாக சாய்ந்து நின்றபடி தன்னை பார்த்து கொண்டிருந்த வீராவை நோக்கி நகர்ந்தது. ஆனால் அவனது வெளிப்பாடு படிக்க முடியாததாக இருந்தது. அப்பா, இன்னும் கொஞ்ச நாள் தானே, கொஞ்சம் பொறுங்கப்பா என்றான் வீரா. மகாதேவன் சிரித்தார். போடா, நீயும் உன் பிடிவாதமோ. தப்பா எடுத்துக்காதம்மா, எனக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நான் இப்ப போயே ஆகணும். நீங்க வந்த வேலையை பார்த்துட்டு பொறுமையா கிளம்புங்க. வீரா, நீ பாத்துக்கோ, வரேம்மா என்றவர் வீராவிடம் தலையசைப்பை வழங்கிவிட்டு அறையை விட்டு வெளியேறினார். இந்த முழு நிறுவனமும் வீராவின் குடும்பத்தைச் சேர்ந்தது என்பதை உணர்ந்தபோது மீனாட்சிக்கு தொண்டை அடைத்தது.
அவன் உயரம் கண்டு திகைத்து போய் விழித்தாள். மீனாட்சியின் எண்ணம் உணர்ந்து வீரா ஒரு சிறிய புன்னகையை கொடுத்தான். வா என்றபடி அலுவலகத்தை விட்டு வெளியேறும்போது, நீ இவ்ளோ ஷாக்காக வேண்டாம் மீனாட்சி, இது சாதாரண கம்பெனி தான். It's just a company. நான் இல்ல, நான் எப்பவுமே உன்னோட வீரா மட்டும்தான் என்றான் மென்மையாக. அவன் கூறிய ஜஸ்ட் என்ற வார்த்தை அவள் அகராதியில் அவள் ஒருபோதும் கற்பனை செய்யாத வாழ்க்கையின் ஒரு பார்வை. அது அவன் தன்னலமற்றவன், தன் சூழலை காட்டி யாரிடமும் பெருமை பாராட்டாதவன், நேர்வழியில் நடப்பவன். அவனது எளிமை, பேச்சு, நடத்தை இவை அனைத்தையும் விளக்கும் ஒற்றை சொல்லாக விளங்கியது அவன் கூறிய ஜஸ்ட் என்ற வார்த்தை. வீராவுடன் வீராவுடன் தான் அன்றைய பகல் பொழுது முழுதையும் அவன் அலுவலகத்தில் கழித்தாள் மீனாட்சி. மதியம் அவன் அலுவலகத்துக்கு அருகில் இருந்த ஓட்டலுக்கு அழைத்துச் சென்றான். தயங்கிய மீனாட்சிக்கும் சேர்த்து அவனை ஆர்டர் செய்தான். உணவை உண்டவள், ரொம்ப நல்லா இருக்கு சீனியர், டேஸ்ட் பண்ணி பாருங்களேன் என்று மீனாட்சி தன் உணவை ஸ்பூனில் எடுத்து வீராவுக்கு ஊட்டிவிடும் அளவு அவர்கள் நெருக்கம் வளர்ந்தது. அன்று மாலை சூரியன் ஆரஞ்சு மற்றும் இளஞ்சிவப்பு நிறங்களில் வானத்தை வண்ணமடித்து அந்த பரந்த கடற்கரை தொடுவானத்தில் அஸ்தமித்துக் கொண்டிருந்தான். அலைகள் கரையை மெதுவாக வந்து முத்தமிட்டுச் சென்றன. வீராவும் மீனாட்சியும் அந்த கடற்கரை மணலில் அருகருகே அமர்ந்திருந்தனர். அலைகளின் ஒளி மட்டுமே அந்த இடத்தை நிரப்பியிருந்தது. கால்களை குறுக்கிட்டு அமர்ந்திருந்த மீனாட்சி குளிர்ந்த மணல் வழியாக தனது விரல்களை ஓட்டி விளையாடிக் கொண்டிருந்தாள். வீரா கைகளை பின்னே குற்றி தன்னுடலை தாங்கியவாறு அமர்ந்திருந்தான். அவனது கண்கள் வானம் கடலை சந்திக்கும் அடிவானத்தில் நிலைத்திருந்தன. அந்த அமைதியை உடைத்து மீனாட்சி மென்மையாக பேச ஆரம்பித்தாள். நீங்க உங்க அம்மா அப்பா கூட தான் இருக்கீங்களா சீனியர் என்றாள். வீரா இல்லை என்பது போல் தலையை அசைத்தான். ஆனால் அவனது பார்வை இன்னும் முடிவற்ற நீரின் பரப்பில் நிலைத்திருந்தது. இல்ல, நான் அந்த வீட்ல தனியா தான் இருக்கேன். அப்பா அம்மா சென்னையில இருக்காங்க. நான் என் படிப்புக்காக இங்க வந்தேன். அப்பாவுக்கு இங்கும் பிசினஸ் இருக்கிறதுனால அடிக்கடி இங்க வருவாங்க. இப்பவும் அதே மாதிரி தான் வந்திருக்காங்க என்றான் சாதாரணமாக. மீனாட்சி அவனது வார்த்தைகளை உள்வாங்கினாள். அப்படியா? உங்க அம்மா வசுந்தரா ஆன்ட்டி அவங்க என் கூட நல்லா பேசினாங்க. முதல் முறை பார்த்த பொண்ணு கூட பேசுற மாதிரியே இல்ல அவங்க பேசும்போது. அவங்க செஞ்சு கொடுத்த புதினா சட்னி பா சூப்பர் சீனியர், உங்களையே கண்டிக்கிற அளவுக்கு ரொம்ப தைரியமானவங்க தான் என்றாள் குறும்பு புன்னகையுடன்.
என் அம்மா இல்லையா, அவங்க எப்பவும் அப்படித்தான். எங்க குடும்பத்தோட முதுகெலும்பு தான் அவங்க. எனக்கு அம்மானா ரொம்ப இஷ்டம் என்ற வீராவின் உதடுகள் ஒரு மெல்லிய புன்னகையில் வளைந்தன. ம் அப்புறம் உங்க அப்பா மகாதேவன் சார் சான்ஸே இல்ல சீனியர், உங்களை அப்படியே உரிச்சு வச்சிருக்காங்க என்றவள் தன் விரல் கொண்டு கண்களில் விழுந்த முடியை ஒதுக்கிவிட்டு கொண்டாள். அவர் என்னை உரிச்சு வைக்கல, நான் தான் அவர் அப்படியே உரிச்சு வச்சிருக்கேன் எனவும் மெல்லிய சிரிப்பை உதிர்த்தவள், என் கூட சில வார்த்தைகள் தான் பேசினாங்க, ஆனா அதுல எவ்வளவு அமைதி, அதிகாரம் என வியந்தாள் மீனாட்சி. ஆமா, பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டியே. அவருக்கு டிசிப்ளின், பிரின்சிபல் தான் முக்கியம். ஆனா என் அம்மா இல்லாம ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டார். அவங்க மேல அளவு கடந்த பாசம் வச்சிருப்பார். பிசினஸ்ல பெரிய பெரிய முடிவை சாதாரணமா எடுப்பார். ஆனா என்ன ட்ரெஸ் போடுறதுன்னு என் அம்மா கிட்ட கேட்டுட்டு நிப்பாரு என்றான் தாய் தந்தையின் காதலை எளிதாக உரைத்தபடி. ம் ஆமா ஆமா, அதை என்னால உணர முடியுது சீனியர். அவங்க ரெண்டு பேரும் சரியான ஜோடி என்றாள் மீனாட்சி மெல்லிய புன்னகையுடன். வீரா உடனடியாக பதிலளிக்கவில்லை. அவனது கண்கள் அடிவானத்திலிருந்து மீனாட்சியை நோக்கி நகர்ந்தன. மென்மையான காற்றில் பறந்த அவளுடைய தலைமுடி, மனதை வெளிப்படுத்தும் அவள் கண்கள், பேசும்போது வரியோடிய உதடுகளின் வளைவு என்று அவளுடைய முகத்தில் அவனது பார்வை நீடித்தது. அவளது எளிமை மற்றும் வெளிப்படையான பேச்சு அந்த அஸ்தமிக்கும் சூரியனை விட பிரகாசமாக பிரகாசித்தது. என் அம்மா அப்பாவும் அப்படித்தான். என் மேலையும் என் தங்கச்சி மேலையும் ரொம்ப பாசமா இருப்பாங்க. அதுவும் நான்னா என் அப்பாவுக்கு ரொம்ப இஷ்டம். நான் என்ன கேட்டாலும் செய்வாங்க. அம்மா கொஞ்சம் கெடுபிடிதான், ஆனா ஆனாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டெய்லி ஃபோன் போடலைன்னா திட்டு விழும். என்ன சோம்பேறி சோம்பேறின்னு திட்டுவாங்க. நிஜமா நான் கொஞ்சம் சோம்பேறி தான் சீனியர் என்றாள் விரல்களை குறுக்கி அளவு காட்டி. வீராவின் பார்வையை உணராமல் மீனாட்சி தொடர்ந்து அவள் போக்கில் பேசிக்கொண்டே இருந்தாள். ஏனோ வீராவின் கண்களுக்கு மீனாட்சி புதிதாக தெரியா தெரிந்தாள். She's different. வார்த்தைகளால் வடிக்க முடியாத அளவுக்கு நீ பேரழகு என்றான் வாய்விட்டே. அவனது கூற்றில் வீராபுரம் திரும்பி, ஆ என்ன சீனியர், ஏதாவது சொன்னீங்களா என்றாள் மீனாட்சி. வீரா கண் சிமிட்டி, ஒன்னும் இல்ல, நீ மத்தவங்கள பத்தி பேசும்போது கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு, அதைத்தான் சொன்னேன்.
என்றவன் வேகமாக எழுந்து நிமிர்ந்து அமர்ந்தான். மீனாட்சி மீண்டும் புன்னகைத்தபடி மணலில் தனது விரல்களை விட்டு அள்ளினாள். நான் என்ன நினைக்கிறேனோ அதைத்தான் பேசுறேன் சீனியர். இதுல புதுசா என்ன இருக்கு? வீரா தலையசைத்தான். அவனது உதடுகளில் ஒரு மெல்லிய புன்னகை விளையாடியது. அதுதான் உன்னை எனக்கு ஸ்பெஷலா காட்டுது என்று மனதினுள் நினைத்தான் வீரா. இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போதே மீனாட்சியின் அலைபேசி அழைத்தது. எடுத்து பார்த்தவள் ஷ் என்று உதட்டில் விரல் வைத்து அம்மா என்று கண்கள் விரித்து வாயசைத்தபடி வீராவை அமைதிப்படுத்திவிட்டு அழைப்பை காதுக்கு கொடுத்தாள் மீனாட்சி. அம்மா சொல்லுமா என்றாள் இலகுவாக. அவள் கண்கள் பேசும் பாஷை அவ்வப்போது நாக்கை கடித்து விடுவிப்பது, கண்களில் விழும் கூந்தலை ஒதுக்கி காதோரம் விடுவது, மூக்கை சுருக்குவது, கெஞ்சுவது என்று வீராவின் கண்கள் அவள் ஒவ்வொரு செயலையும் பார்த்து கொண்டுதான் இருந்தது. மறுபுறம் பார்வதி பேசுவது வீராவுக்கு கேட்கவில்லை. என்றாலும் அவனால் அவர் என்ன கேட்டிருப்பார் என்பதை மீனாட்சியின் பதிலை வைத்து கேள்வியை ஊகிப்பது ஒன்றும் அத்தனை பெரிய கஷ்டமில்லையே. அவர் கேள்விக்கு, இல்லம்மா, இங்கே வெளியே இருக்கேன், உத்ரா கூட, இதோ இப்ப கிளம்பிடுவேன். இன்னும் இல்லம்மா, இனிமேதான். இல்லம்மா, இன்னும் இங்க பெங்களூர்ல இருட்டலையே, அங்க நம்ம ஊர் அதுக்குள்ள இருட்டிடுச்சா என்ன? பொய் இல்லம்மா, நிஜமா. எக்ஸாம் அடுத்த வாரம்மா. ஊருக்கு வர இன்னும் பத்து நாள் தாம்மா இருக்கு. எக்ஸாம் முடிஞ்சதும் ஓடி வந்துடுவேன். ஏம்மா, எனக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் இருக்கா? ம் சரிம்மா, வந்து பார்த்துக்கலாம். அப்பா எங்க? வேதி எங்க போனா? ம் சரிம்மா, பாய், வைக்கட்டுமா என்றபடி அலைபேசியை அணைத்தவள் நாக்கை வெளியே நீட்டி கடித்தபடி வீராவை பார்த்து எப்படி என்பது போல் புருவம் உயர்த்தினாள். அவள் செயலில் வீராவுக்கு சிரிப்புதான் வந்தது. அவள் முகபாவனைகளை ரசித்தபடியே அமர்ந்திருந்தான் வீரா. கேட்டீங்களா சீனியர், எத்தனை கேள்வின்னு? நான் எப்படி சமாளிச்சேன் பாத்தீங்களா என்று இல்லாத காலரை தூக்கிவிட்டு கொண்டவள், சீனியர், என் அம்மா இங்க என்னை படிக்க வைக்க அனுப்ப எவ்வளோ தடை போட்டாங்க தெரியுமா? சண்டை போட்டு என் அப்பா பெர்மிஷன் கொடுத்ததால இங்க வந்தேன். என் அம்மாவுக்கு என்னை இங்க தனியா அனுப்ப விருப்பமே இல்லை, ஒரே பயம். அவங்களுக்கு என்னை யாருக்காவது சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசை சீனியர். அவங்க வேலை முடியும் இல்லையா, அதான் எப்ப ஊருக்கு வருவேன்னு கேட்டுட்டே இருக்காங்க. பேசுறத பார்த்தா மாப்பிள்ளை எதுவும் பார்த்து வச்சிருப்பாங்களோ என்னவோ.
என்ற மீனாட்சியின் பேச்சில் வீராவின் முகம் சட்டென சுணங்கியது. மணலில் இருந்து வேகமாக எழுந்தவன் தன் பேண்ட் பாக்கெட்டில் வைத்திருந்த பிளாக் சிகரெட் பெட்டியிலிருந்து வேகமாக ஒன்றை வெளியில் எடுத்து லைட்டர் மூலம் அதில் நெருப்பை பற்ற வைத்தான். ஒரு கையை இடுப்பில் குற்றியபடி ஆக்ரோஷமாக புகையை உள்ளிழுத்தான் வீரா. மீனாட்சிக்கோ வீராவின் இந்த திடீர் மாற்றம் பயத்தை வரவழைத்தது. சிகாரை புகைத்தபடியே இரை கண்ட புலியாக ஒரு கையை பாக்கெட்டில் நுழைத்தபடி மறு கை விரல் இடுக்கில் சிகரெட்டை புகைத்தபடி வேகமாக அங்குமிங்கும் நடந்தான் வீரா. பின் அந்த முழு சிகரெட்டையும் சில நொடிகளில் புகைத்து முடித்தவன் ஏதோ முடிவெடுத்தவன் போல் மீனாட்சி அருகில் வந்து, போகலாம் என்றபடி முன்னே நடந்தான் வீரா. வீராவை பின்தொடர்ந்த மீனாட்சி அவனுடன் வாகனத்தில் ஏறி அமர்ந்தாள். செல்லும் வழியில் எந்த பேச்சும் இல்லை இருவருக்குள்ளும். வீராவின் மனம்தான் அதீத குழப்பத்தில் இருந்தது. தன் குழப்பம் தீர்க்க சில நொடிகளில் மீனாட்சியை பார்த்தபடியே டேஷ்போர்டில் இருந்த சிகரெட் பெட்டியை லைட்டருடன் வெளியில் எடுத்தவன் வாயில் சிகரெட்டை வைத்து லைட்டரை ஆன் செய்து நெருப்பை பற்ற வைக்கப் போனவனை மீனாட்சி மெல்ல தயங்கி, சீனியர், நான் ஒன்னு சொன்னா கேப்பீங்களா ப்ளீஸ் என்றாள் அவன் கையை பிடித்து தடுத்தவாறே. வீரா சிறிது நேரம் அமைதி காத்தான். சிகரெட் அவனது விரல்களுக்கிடையில் நின்று கொண்டது. சொல் என்பது போல் ஒரு புருவத்தை மட்டும் உயர்த்தி ஒரு பார்வை பார்த்தானே ஒழிய வாய் திறந்து பதில் கூறவில்லை வீரா. மீனாட்சி வீராவை நோக்கி முழுதுமாக தன்னுடலை திருப்பினாள். அது இந்த சிகரெட் வேண்டாமே, உடம்புக்கு கெடுதல் தானே, ப்ளீஸ். புகைப்பிடித்தல் அது உங்களுக்கு நல்லதில்ல, இது உங்க ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும். அதுவும் இல்லாம it doesn't suit you. இந்த பழக்கம் உங்க குணத்துக்கு கொஞ்சமும் பொருந்தல என்று கண்களில் முழு கெஞ்சுதலோடு கூறியவளை இமைக்காமல் பார்த்து வைத்தான் வீரா. வீரா ஒரு மெல்லிய சிரிப்பை பதிலளித்தான். ஸ்டேரிங் சக்கரத்தில் அவனது பிடி தளர்ந்தது. வாட், எனக்கு பொருந்தலையா என்றான் கேள்வியாக. மீனாட்சி ஆம் என்பது போல் தலையசைத்தாள். ஆமா சீனியர், உங்களுக்கு இது தேவையில்லை. நீங்க ரொம்ப நல்லவர். உங்க உடம்ப ஏன் நீங்களே கெடுத்துக்கிறீங்க? Please Veer, oh sorry senior, உங்க உடம்புக்கு இது எவ்வளோ கெடுதல் தெரியுமா? உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை என்றவள் கண்களில் தெரிந்த உண்மையான அக்கறையையும் அன்பையும் பார்த்தபடியே இருந்தவனுக்கு பெண்ணின் அருகாமை மூச்சு முட்டியதோ? அவன் புறம் இருந்த வாகனத்தின் கண்ணாடியை கீழே இறக்கிவிட்டு இதழ்களை குவித்து வெளிக்காற்றை காருக்குள் வர அனுமதித்தான் வீரா. ஒரு கணம் டயர்களுக்கு அடியில் சாலையின் மங்கலான சப்தத்தை தவிர கார் அமைதியால் நிரம்பியது. வீரா எதுவும் பேசாமல் தன் கையில் இருந்த சிகரெட் பெட்டியையும் லைட்டரையும் வெளியில் எறிந்தான்.
தான் கூறியவுடன் வீரா செய்த செயலில் மீனாட்சி ஆச்சரியத்துடன் கண் சிமிட்டினாள். நீங்க என் பேச்சு கேட்டீங்களா சீனியர் என்றவள் குரலில் ஆச்சரியமும் அவநம்பிக்கையும் நிறைந்திருந்தது. வீராவின் இதழ்கள் புன்னகைத்தன. ஆனால் கண்கள் சாலையில் பதிந்திருந்தன. இல்லையே, நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். எனக்கு தோணினதை மட்டும்தான் செய்வேன். அந்த சிகரெட் பெட்டி காலியா இருந்தது, அதான் தூக்கி வெளியே போட்டேன். மத்தபடி நீ சொன்னதுக்காகவெல்லாம் இல்ல என்றான் மெல்லிய புன்னகையுடன். மீனாட்சியும் பார்த்து கொண்டுதானே இருந்தாள். அந்த சிகரெட் பெட்டி மேலும் நான்கைந்து சிகரெட்களால் நிரம்பியிருந்ததை. மீனாட்சியின் இதழ்களில் மெல்லிய புன்னகை தவழ்ந்தது. ஹம், அப்படியா? அப்போ அந்த லைட்டர் அதை ஏன் தூக்கி போட்டீங்க என்றவள் வினவ, திரும்பி அவள் முகத்தை பார்த்தபடி வாகனத்தை மீனாட்சியின் விடுதி முன் நிறுத்தியவன் மீனாட்சியின் முகத்தை கூர்ந்து பார்த்த வீரா பதிலேதும் கூறவில்லை. அப்புறம் இனிமே சீனியர் இல்ல என்றவன் அவள் புறம் திரும்பி, வீர், என்ன நீ இனிமே அப்படியே கூப்பிடலாம், அப்படித்தான் கூப்பிடணும் என்றவன் இதழ்கள் புன்னகை சிந்தின. அவன் பதிலில் மீனாட்சியின் உதடுகள் ஒரு நிம்மதியான புன்னகையில் வளைந்தன. நிஜமாவா? இனிமே அது அது உங்களுக்கு வேண்டாமா என்றாள் ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் இதழ் அருகில் வைத்து சைகையால் கேட்டபடி. வேண்டாம், உனக்காக, உனக்காக மட்டும் என்றான் உனக்காகவில் அழுத்தம் கொடுத்து. மீனாட்சியின் கன்னங்கள் அவனது கூற்றில் மெல்ல செம்மை நிறம் பூண்டன. தன் முகத்தை மறைக்க ஜன்னலுக்கு வெளியே பார்க்க திரும்பினாள். அப்போதுதான் கவனித்தாள் விடுதி வந்துவிட்டதை. ஓ, ஹாஸ்டல் வந்துடுச்சா? பை சீனியர் என்று விட்டு இறங்க போனவள் கையை மெலிதாக பிடித்து நிறுத்தியவன், வீர் என்றான் அவள் முகத்தை கூர்ந்து பார்த்தபடி. மெல்ல சிரித்தவள், பாய் வீர், அப்புறம் இன்னைக்கு நடந்த எல்லாத்துக்கும் thanks, உங்களுக்கும் என்ற மீனாட்சி காரை விட்டு இறங்கி நடந்தாள். அந்த தருணத்தில் அவர்களுக்கிடையே பேசப்படாத ஒரு புரிதல் கடந்து சென்றது. வீராவை பொறுத்தவரை சிகரெட் முழுதும் சிகரெட்டை முழுதும் விட்டு விடுகிறேன் என்ற வார்த்தை அவ்வளவு எளிதல்ல. செயின் ஸ்மோக்கர் இல்லை என்றாலும் தாய் தந்தை எத்தனை முறை கூறியும் கேட்காதவன் மீனாட்சியின் ஒரு வார்த்தைக்காக விட்டுவிடுகிறேன் எனும்போது அவனது வாழ்க்கையில் அவளது முக்கியத்துவத்தை விளக்கும் ஒரு ஆழமான ஒப்புதல் கடந்து போன இந்த நிகழ்வு.